வணக்கம் மக்களே. செப்டம்பர் அஞ்சாம் தேதி பாலா நடிச்ச காந்தி கண்ணாடி படம் ரிலீஸ் ஆச்சு. மக்களிடையே அந்த படம் நல்லா போய் சேர்ந்தது. படமும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பிரஸ் மீட் வச்சாங்க. அதுல காந்தி கண்ணாடி படத்தோடைய டைரக்டர் ஷெரீப் பேசினாரு. நிஜமா எனக்கு அழ வந்துச்சு. அந்த பிரஸ் மீட்ல அவர் சொல்றாரு, எங்க படத்துக்கு புக்கிங் வருது, ஆனா ஷோ போட மாட்டாங்க, என்னன்னு தெரியல, பேனர் கூட வைக்க விட மாட்டாங்க, கிழிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் சொன்ன வார்த்தை தான் நம்மளுக்கு கண்ணு கலங்குச்சு. நான்லாம் கொருக்குப்பட்ட ராயபுரத்துல வந்த பையன், ஐம்பது பைசாக்கு போஸ்டர் ஓட்டின பையன், பாலாலாம் காரைக்கால்ல இருந்து சினிமா கண்ணோட வந்த பையன், இன்னைக்கு எங்க படம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா இவ்வளவு தடைகள் வருது ஏன்னு தெரியல அப்படின்னு சொல்றாரு. நிஜமா கண்ணு கலங்குச்சு. சினிமா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு நாலஞ்சு பெரிய முதலாளி கிட்ட தான் இருக்கு அந்த சினிமா. அதுலயும் அரசியலும் கலந்து இருக்கு. So, தயவு செய்து கஷ்டப்பட்டு வரக்கூடிய இது மாதிரி பசங்களை வளர்த்து விடுங்க. பாலா நடிச்சு வெளியே வந்திருக்கக்கூடிய காந்தி கண்ணாடி படத்தை குடும்பத்தோட போய் தேட்டர்ல படம் பாருங்க. பாலா போன்ற நல்ல மனுஷனுடைய படங்களை தடை பண்ணாதீங்க. பாலா போன்றவர்கள் ஜெயிச்சா கண்டிப்பா இங்க நிறைய பேருக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். பாலா தான் ஜெயிச்சாக்கா பல குடும்பங்கள் வாழும். அவர் சம்பாதிக்கிற ஒவ்வொரு காசும் கண்டிப்பா ஏழைகளுக்கு போய் சேரப்போகுது. ஆனா ஏன் இவ்வளவு பிரச்சனை பண்றாங்கன்னு தெரியல இந்த படத்துக்கு. நிஜமா அந்த பிரஸ் மீட் பாக்குறப்ப எனக்கு கண் கலங்குச்சு. கண்டிப்பா இதுக்காக ஒரு வீடியோ போட்டாகணும் அப்படின்னு தான் நினைச்சேன். கஷ்டப்படுறவங்க மேலுக்கு வரணும்னு நினைக்கிற எல்லாமே தயவு செய்து போய் தேட்டர்ல போய் படத்தை பாருங்க. பாலாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாலா மட்டும் கிடையாது, யாரெல்லாம் கஷ்டப்பட்டு மேலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ நல்லவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. குடும்பத்தோட போய் தேட்டர்ல படம் பாருங்க. பாலாவை ஜெயிக்க வைங்க. நன்றி.